அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/6/2025 வைகாசி மாதத்தின் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி. செவ்வாய் அஷ்டமி 369 மேஜிக் நம்பர் வருது பாருங்க. 3 அப்படிங்கிறது இன்றைய தேதி, 6 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதம், 2025 இதை நீங்கள் கூட்டுனீங்க, கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா 9 அப்படின்னு முடியும். இந்த 369 786 555 111 இதை மாதிரி நிறைய மேஜிக் நம்பர் இருக்குது. இந்த மேஜிக் நம்பரை நம்ம எழுதுறதுனால அல்லது சொல்றதுனால இந்த பிரபஞ்சத்திடம் இருந்து உடனடியாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இதை வாழ்க்கையில தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த 369 மேஜிக் நம்பரை இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி, 369 அப்படிங்கிறது தந்திரா, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். இந்த ரெண்டையும் இணைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு சூட்சும பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் தொடர்ந்து இந்த திட்டத்தில் இணைந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் மேலான ஆதரவுக்கு இருக்கை கூப்பி உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, அதாவது இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் உங்களுக்கு என்ன செய்யணும், அதாவது பிறந்த நாள் திருமண நாளுக்கு மட்டும் கொடுக்கலாமா, அல்லது தினந்தோறும் கொடுக்கணுமா, அல்லது மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கணுமா, என்ன சந்தேகம் இருந்தாலும் அது மாதிரி ஆன்மீகம் சார்ந்து இப்போ நீங்கள் ஒரு பதிவு சொல்லியிருக்கீங்க, இதில் இருக்கிற மந்திரம் எனக்கு புரியலைங்க, இதில் இருக்கக்கூடிய இந்த விஷயம் எனக்கு புரியலைங்க, உங்களுக்கு அதில் பற்றி என்ன சந்தேகம் வருதோ அதெல்லாம் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 9344692042 என்னுடைய எல்லா பதிவுகள்லையுமே நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருப்பேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துவேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 3 நேரங்களை தவற விடாதீங்க. மதியம் 3 to 4, அடுத்தது மாலை 6 to 7, 3 வந்துருச்சா, இப்போ 6 to 7 வந்துருச்சா, இரவு 9 to 10, 3 6 9 இந்த மூன்றுமே வந்துருச்சு. இந்த 3 நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க போதும். முதல்ல பூஜை அறையில் ஆன்மீகம் சம்மந்தமாக பார்த்துடலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் இருக்குது, அஷ்டமியும் இருக்குது. பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு மனதார துர்க்கையும் பைரவரையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு நோட்டை எடுங்க. நோட்டை எடுத்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்ந்து விட்டதாக முதல்ல எழுதுங்க. எழுதிட்டு பிரபஞ்சத்திற்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு அளப்பரிய சக்தி. அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ற பழக்கம் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லிட்டு 369 369 369 அப்படின்னு சொல்லி 36 முறை எழுதுங்க. 369 முதல்ல 1 2 3 கூட நீங்கள் 36 முறை போட்டுக்கலாம். போட்டுட்டு 369ங்கிற நம்பரை மட்டும் எழுதி அதை மடித்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வாராகி தேவியோட படத்துக்கு முன்னாடி, இல்லை அப்படின்னா விநாயகருடைய படத்துக்கு முன்னாடி, இல்லை குலதெய்வத்தோட படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த காகிதத்தை எடுத்து கற்பூரம் போட்டு, பச்சை கற்பூரம் போட்டு எரிக்கிறது ரொம்ப விசேஷம். போட்டு எரிச்சிருங்க. எரிக்கிறது வந்து வீட்டுக்குள்ளே வச்சும் நீங்கள் எரிக்கலாம், பூஜை அறையிலையும் எரிக்கலாம், வீட்டுக்கு வெளியில் வச்சும் எரிக்கலாம். ரொம்ப பெரிய காகிதத்தை எடுத்து ரொம்ப பெருசாக எரிக்காதீங்க. சின்ன காகிதத்தில் எழுதி அந்த காகிதத்தை இன்றே எரிச்சிருங்க. உங்கள் தேவைகள் அந்த புகை வழியாக இந்த பிரபஞ்சத்தை போய் சேர்ந்து உங்களுக்கு பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்யும் போது முடிந்தால் இன்று நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க. சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருளை வாங்கி கொடுங்க. துர்க்கைக்கு அபிஷேகத்துக்கு பொருளை வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறைய வீடியோக்களை பதிவு செய்ய முடியல. அதனால் மகா பெரியவா ஆன்மீகம், மகா பெரியவா ஆன்மீகம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ குக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் பதிவு பண்ண முடியாத சூழ்நிலைகள் வரும்போது நான் பதிவுகளை எல்லாத்தையுமே அதில் பதிவு செய்ய இருக்கிறேன். ஏன்னா இதில் ப்ராசஸிங் அப்படின்னு நிற்கிது எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும். அதனால் அதில் நான் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.